இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைமாக இந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
ம். ம், ம். ம்.
இத்தனை வருஷத்தில் அதிகமாக சேலான ப்ராடக்ட் அப்படின்னு இந்த ப்ராடக்ட் தாங்க.
சூப்
என்னோட நைன்டி நைன் பர்சன்டேஜ் சேல் வந்து ஆன்லைன் சேல் தாங்க. ரொம்ப
ஆன்லைன்
போட்டாங்கன்னா பதினஞ்சாவது செகண்ட்லேருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் பாத்திங் டெம்பரேச்சரில் வந்துக்கிட்டே இருக்குங்க.
வந்துட்டு ஓ கடை
எவ்வளோ தண்ணி வேணால் எடுத்துக்கலாங்க, லிமிட் எல்லாம் கிடையாது. இந்த அவுட்லெட் பைப்பும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மோல்டடுங்க.
ஓகே.
பழைய மாடலில் நம்ம தனியாக அட்டாச் பண்ணியிருப்போம்.
ம், ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மோல்டட்.
ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வராது.
இருக்காது. ஓகேங்க.
மிஸ்டர் ஷாட்டில் ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க.
ஓ! சூப்பருங்க.
ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். ரெண்டே ரெண்டு ஆணி அடித்து மாட்டிட்டாங்கன்னா போதுங்க.
ஆ. ஓ! ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் நம்ம வந்து பண்ணுறோங்க.
ஓகே.
ரெட்டு, ப்ளூ, எல்லோ மூணு கலர் பண்ணுறோம்.
ஓகேங்க.
ஏன்னா இது வந்து எம்சிபி பிரேக்கருங்க. ஏதாவது ஓவர்லோட ஏதாவது கரண்ட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிருங்க.
ம், ம். பண்ணிக்கோ.
பவர் ஃப்ளக்சுவேஷன் ஏதாவது வந்தாலும் ட்ரிப் ஆயிரும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சாகவும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இது
ஸோ உங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீங்க இந்த ரேட்டுக்கு எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்மியான பிரைஸ்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் பார்க்குறோம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா வீட்டுக்கும் கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ மேபி ஆல்ரெடி வச்சிருப்பீங்க, இல்லை இன்னி வாங்கணுன்ட்டு இருப்பீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் இந்த ரேட்டுக்கு எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியான ப்ரைஸில் குவாலிட்டியான ப்ராடக்ட் பார்க்குறோம். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் இடத்துல இருந்தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பட் இப்போ இருக்கிறது நம்ம ஷாப்பு. இவங்க வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்டர் ஷாட்ல தான். சாரை பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். Coimbatore ல Coimbatore ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமான மிஸ்டர் ஷாட் கம்பெனியோட ஓனர் தான் ஸோ இவர். ஸோ இதில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோவே. அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸிங் உங்களுக்கு கம்மி பண்ணியிருக்காங்க. அது மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு மேடம். நீங்கள் எப்படிமா இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார், நல்லா இருக்கேன்.
மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க உங்களை பார்த்து.
ஆமாம், த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் சார் கிட்ட.
ஆமாங்க.
ஸோ அடுத்தது நம்ம இப்போ வீடியோ பண்ணுறோம்.
அடுத்த மாடல் பண்ணும்போது பண்ணுன்னு சொன்னால் கரெக்டாக வந்துட்டீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார்.
சொல்லுங்க மேடம்.
நிறைய மாடல்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க இந்த தடவை.
ஆமாம் மேடம், நீங்கள் பார்க்கும்போது ஒரு அஞ்சு மாடல் மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ஆமா.
இன்றைக்கி வந்து ஒரு ஃபோர்டீன் மாடல்ஸ் நம்ம கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே ஓகேங்க.
ஓகேங்களா? வருஷத்துக்கு ரெண்டு மூணுன்னு நம்ம மாடல் டெவலப் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம் பண்ணிட்டே இருக்கீங்க.
மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குது, அதனால் நம்ம பண்ணிகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா உங்களோட பட்ஜெட்டும் அந்த மாதிரி, ப்ராடக்ட் சூப்பரா இருக்கும்.
கண்டிப்பாங்க மேடம், கண்டிப்பாங்க.
ஆஹ் ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் அப்படின்னாலே ஒரு பத்தாயிரம் ரூபாய் பாஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கணும், எப்படி வாங்குறது அப்படின்னு கூட இன்னும் நிறைய பேர் வாங்காம இருக்காங்க.
உண்மைதான், உண்மை உண்மைதாங்க மேடம்.
பச்சை தண்ணியில கூட குளிக்கிறாங்க அவங்களோட சூழ்நிலைனால. பட் ஆனா சார் வந்து தயாரிக்கிற பொருள் வந்து நீங்க கம்மியான பிரைஸ், அது சாரே சொல்லட்டும் என்ன பிரைஸ் அப்படின்ட்டு, அந்த பிரைஸ்லயே நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகே. ஆக்சுவலாக ஆயிரத்தி முந்நூறுரூவாலேருந்து நம்ம வந்து ப்ரைஸ் வச்சுருந்தோங்க.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே சொல்கிறேங்க, டென் இயர்ஸாக நம்ம வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறது காரணம், புதுசு புதுசாக டெவலப் பண்ணுறதுக்கு காரணம் எல்லாமே கஸ்டமருடைய வரவேற்பு தாங்க.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா
அவங்கனால தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த கஸ்டமருக்கு ஏதாவது ஒன்று பெஸ்ட்டாக பண்ணணும். டென் இயர்ஸ் ஆச்சுங்க, போதும் ஓரளவுக்கு.
ம் ம்
நம்ம எங்கே இருந்தோம், ஸ்கிராப்லேருந்து வந்திருக்கிறோங்க.
ம் கண்டிப்பா
ஸோ இந்த நிலைமைக்கு வந்த காரணம் மக்கள் தாங்க.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் இந்த வருஷத்துலேருந்து கொடுத்துடலான்னு சொல்லி சீரியஸாகவே முடிவு பண்ணிட்டாங்க.
பண்ணியிருக்கீங்க. ஓகே,
அதனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாலேருந்து இருக்கிறத ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து இப்போ வந்து மாற்றுறேங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாம் கம்மி பண்ணுறோம்.
சூப்பர் சூப்பர். ஓகே.
ஸோ ரொம்ப இந்த இம்மர்சன் ராடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட தாராளமாக இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்துடலாம்.
ம் ம் ஆ ஏன்னா அது கொஞ்சம் இப்போ சேஃப்டி கிடையாது.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரங்கிறனால தான் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க வாங்கலாமா வேண்டாமான்னு.
ம் ஆமாம். ம்
அந்த ரேஞ்சில் யோசிக்கிறவங்க கூட தாராளமாக இதை வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆனால் மேக்ஸிமம் ரெண்டாயிரம் ரூபாங்கிறதுல ஒரு பெரிய அமௌண்ட் இல்லைங்க. நம்மளோட டாப் எண்டே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே இப்போ நம்ம பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஓகே ஓகே. ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்சே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் நைன்டி நைன், ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய். மேக்ஸிமம் ப்ரைஸ் கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க, ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்.
ஐம்பது ரூபா இப்போ இருக்கிற ப்ரைஸுங்க.
ஓகே.
ஆமாங்க,
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல மாடல்ஸ் உங்களுக்கு அங்கேயே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து குடோனில் ஷூட் பண்ணியிருந்தோம், மேனுஃபேக்சரிங் பிளேஸில். இப்போ வந்து சார் பார்த்தீங்கன்னா நியூ ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அதுவும் நம்ம Coimbatore ல காந்தி பார்க்கில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் இருக்கும். அந்த Gandhi Park ரவுண்டானாலே பார்த்தீங்கன்னா முருகர் கோயில் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே தான் ஒரு ரெண்டு கடை தள்ளி தான் உங்களுக்கு நம்ம மிஸ்டர் ஷாட் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ஷோரூம்
ஓகே, இப்போ மாடல்ஸ் பார்க்கலாமாங்க சார்? சார் இன்னொரு விஷயம் என்னன்னா டேரெக்டாக வந்து தான் வாங்கணுமா இல்லை ஆன்லைனில் வாங்கலாமா?
தாராளம் பார்க்கலாம் மேடம். ம் என்னோட நைன்டி நைன் பர்சன்டேஜ் சேல் வந்து ஆன்லைன் சேல் தாங்க. ரொம்ப ரேராக தான் நம்ம ஆஃபீஸ்க்கு வருவாங்க, இப்போ நம்ம ஃபேக்ட்ரிக்கு வருவாங்க.
ஆன்லைன் தான். ம் ஓகே. ம் ம் ம்
இங்கே கொஞ்சம் இருக்கிறவங்களும் வரட்டுன்னு சொல்லி இப்போ நம்ம பண்ணியிருக்கேங்க மேடம்.
பண்ணியிருக்கீங்க, தெரியுது.
இது ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இந்த இடம் ஈஸியாக வந்துடுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஏன்னா மெயின் ஏரியா இல்லையா?
ஆமாம் மேடம். ம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இது வந்து ஒரு சாம்பிளுக்காக தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு ஷோரூம் வந்து ஓப்பன் பண்ணுற ஐடியா இருக்குங்க.
ஓ சூப்பர். கங்க்ராட்ஸ்.
அதுக்கு அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து கைட் பண்ணலாம்.
ம் ஓகே ஓகே.
அவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறது, எப்படி சேல் பண்ணுறது, ப்ராஃபிட்டபுளான பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே அவங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
ம் எல்லாமே ம் பண்ணி கொடுத்துருவீங்க.
அவங்களுக்கு தேவை அந்த ஒரு தைரியமாக உள்ளே வரணும், அவ்வளோதாங்க.
ம் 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 ஓகே.
ஓரளவுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு ரீசனபிளான ரிட்டர்ன்ஸு அவங்களுக்கு இருக்கும்.
ம்
இன்னொரு சின்ன விஷயம், இதில் வந்து அழுகி போகிற பொருள் கிடையாது.
ம் கண்டிப்பாக.
இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் டென் இயர்ஸாக பண்ணுறோங்க.
ம்
இதில் இருக்கிற குறை நிறை எல்லாமே நம்மளுக்கு தெரியும்.
ம் ம்
அவங்க வந்தாங்கன்னா சேஃபாக அவங்க அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு என்னென்ன எங்கனால இங்கேருந்து பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க மேடம்.
பண்ணி கொடுப்பீங்க. ஓ
இது வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃப்ரான்ச்சைஸி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லும் இப்போ வந்து plan பண்ணுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் okay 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 sir.
அடுத்து India ஃபுல்லும் பிளான் பண்ணுறாங்க.
Okay, super sir.
okay,
First model.
First model இதுதாங்க மேடம்.
ம் ஓகேங்க.
மிஸ்டர் ஷாட்டில் ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க.
ஓ சூப்பருங்க.
ரொம்ப காம்பேக்டாக இருக்கும்.
ஆ
ரெண்டே ரெண்டு ஆணி அடித்து மாட்டிட்டாங்கன்னா போதுங்க.
ஓ ஓகே ஓகே.
இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா நம்ம பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் தொண்ணூத்தொம்பது ரூபா.
இப்போ வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இப்போ ஆஃபரில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, ப்ளக் கனெக்ஷனோட.
லைஃப் டைம் சர்வீஸ் வாரண்டியோடைங்க.
ஓ சூப்பர்.
லைஃப் டைம் சர்வீஸ் warranty நம்ம ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே இருக்குதுங்க.
இருக்கு.
ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகேங்க.
மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வராதுங்க. ப்ளக்கு பார்த்தீங்கன்னா ஓனாக நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுங்க.
Okay okay.
ஓகேங்களா? ஸோ ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். சுவிட்சை போட்டாங்கன்னா பதினஞ்சாவது செகண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஹாட் வாட்டர் வந்துடும்.
வந்துடும் பதினஞ்சாவது செகண்ட்.
எவ்வளோ தண்ணி வேணால் நான் ஸ்டாப்பாக வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஓ சரி சரி.
இது வந்து பேசிக் மாடல் ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா எக்கானமிங்க. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பாலி ப்ரொப்ளைன் பிளாஸ்டிக் தாங்க.
ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலர் நம்ம வந்து பண்ணுறோங்க.
ஓகேங்க. ஓகே
ரெட்டு, ப்ளூ, எல்லோ மூணு கலர் பண்ணுறோம். இது வந்து ஆயிரத்தி அறநூறுவா நம்ம பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்க. ஓ ஓகே
வெப்சைட்டில் வந்து பார்த்தாங்கன்னா தெரியும், mister shot dot co dot in. அது உள்ளே வந்தாங்கன்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே அவங்க வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே
ஒன் சிக்ஸ் ஆக்சுவலாக நம்ம வந்து ஆஃபரில் ரெகுலராக கொடுத்துருந்த ப்ரைஸு இப்போ ஒன் த்ரீக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகேங்க. பண்ணிட்டுருக்கீங்க.
ஆமாங்க. இது வந்து எக்கானமிங்கிற மாடல்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா டேங்க் வந்து ரொட்டேட்டபிளுங்க.
ஓ ஓகே.
உங்களுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு ஆணி அடித்தாங்கன்னா போதும். இன்றைக்கி நிறைய இடத்துல பிரச்சனையே வந்து அந்த ஆணி அடிக்கிறது தான்.
ம். ஆணி அடிக்கிறது தான்.
இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டிக்கலாங்க.
Okay okay super. So இதெல்லாம் பாருங்க. ஜஸ்ட் நம்ம சுவிட்ச் போட்டோம்னா அப்படியே இதில் ஹாட் வாட்டர்
தண்ணி உள்ளே போயிட்டு வந்ததுக்கப்புறம் சுவிட்சை போட்டாங்கன்னா பதினஞ்சாவது செகண்ட்லேருந்து உங்களுக்கு ஹாட் வாட்டர் பாத்திங் டெம்பரேச்சரில் வந்துக்கிட்டே இருக்குங்க.
வந்துட்டு ஓ கிடையாது.
எவ்வளோ தண்ணி வேணால் எடுத்துக்கலாங்க. லிமிட் எல்லாம் கிடையாதுங்க. ஆமாங்க.
ஓகேங்க சார்.
நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பேசிக் மாடலுங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்மார்ட் எக்கானமி.
ஓகேங்க. ம்.
இது வந்து ப்ரீமியம் சீரீஸுங்க.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக்குங்க.
ஓ ஓகேங்க.
ஓகேங்களா? இதோட அவுட்லெட்டு இன்லெட் ரெண்டுமே த்ரெட்டோட வந்துருங்க.
ம் ம்.
இதில் ஒரு எட்டு ஒம்பது கலர் நம்ம வந்து பண்ணுறோம். இது வந்து கிளாசிக் அப்படிங்கிற மாடலுங்க.
ஓகே. ஓகேங்க.
ஒன் எயிட்டுக்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ நம்ம வெப்சைட்டில் டைரெக்டாக ஃபேக்ட்ரி இங்கே ஷோரூம் வர்றவங்களுக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேங்க.
ம். Okay super.
Life time வாரண்டியோட.
Warranty இருக்கு.
ஆமாங்க.
ஓகே.
இது எதுனாலும் ஒன் இயருக்குள்ளே எதானாலும் இந்த மாடலில் ஒன் இயருக்குள்ளே எந்த ஸ்பேர் போனால் நம்மளே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க.
எந்த ப்ராப்ளம்னாலும் நீங்கள் சர்வீஸ் பண்ணி. ஓ ஒன் இயர்க்குள்ள.
ஆமாங்க.
ஓகே.
ரெண்டாவது வருஷத்துலேருந்து லைஃப் டைமுங்க. ஏழு வருஷம் பத்து வருஷம் கிடையாது.
ம்
எத்தனை வருஷம் அவங்க யூஸ் பண்ணாலும் சரி சர்வீஸ் ஃப்ரீங்க.
ம்
வெளியூர் இருந்தால் கொரியரும் ஃப்ரீயாக பண்ணிடுவோம்.
ம்.
என்ன ஸ்பேர் போயிருக்கோ அதுக்கு மட்டும் அவங்க பே பண்ணணும்.
போதும்.
இது வந்து கிளாசிக் மாடலுங்க.
ஓகே ஓகே
ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வருது. இது பார்த்தீங்கன்னா ப்ரைம் அப்படிங்கிற மாடலுங்க.
ஓகேங்க.
இந்தியாவிலே ஃபஸ்ட் டைமாக சுவிட்சோடு நம்ம தாங்க வாட்டர் ஹீட்டர் பண்ணோம்.
ஓ சூப்பர்.
நான் சொல்கிறது ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாலேங்க.
ஆமாம்.
அப்போ பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் மட்டும்தான் மார்க்கெட்டில் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்குள்ளே சுவிட்ச் இருக்கிறது இல்லைங்க.
ஆமாங்க. ம் ம் ம்.
அதனால சுவிட்சோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் பண்ணோம்.
ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் யாரும் பண்ணலிங்க சுவிட்சோட.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக. Super super.
ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு ஆணி அடித்து மாட்டிட்டாங்கன்னா போதும்.
Okay
பாத்ரூம்க்கு வெளியில் சுவிட்ச் இருந்தால் கூட இந்த மாடல் அவங்க போயிட்டாங்கன்னா பெட்டராக இருக்குங்க.
okay.
இது வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகேங்க.
இது வந்து ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இப்போ வந்து ஆஃபரில் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் செவன் ஃபைவ் ஜீரோ வெப்சைட்டில் நம்மளோட ஃபேக்ட்ரி வந்தாங்கன்னா பண்ணிக்கலாங்க.
பண்ணிகிட்ருக்கீங்க. ஓ Okay.
One seven five zero prime அப்படிங்கிற மாடலுங்க இது.
மாடல்.
ஆமாம்.
ஓகே. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மாடல் நேம் சொல்லி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து வெப்சைட்டில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோங்க. அந்த வெப்சைட்டில் நீங்கள் போயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இங்கே உள்ளூர் பீப்புள் Coimbatore க்குள்ளே இருக்கீங்கன்னா டேரெக்டாக ஷாப்புக்கே வாங்க. எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது, பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் சீரீஸில் இது மேக்ஸ் அப்படிங்கிற மாடலுங்க.
ஓகேங்க.
ஏன்னா இது வந்து எம்சிபி பிரேக்கருங்க. ஏதாவது ஓவர்லோட ஏதாவது கரண்ட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிருங்க.
ம் ம்.
பவர் ஃப்ளக்சுவேஷன் ஏதாவது வந்தாலும் ட்ரிப் ஆயிரும்.
பண்ணிக்கோ. ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சாகவும் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ஆக்சுவல் ப்ரைஸுங்க. நம்ம இத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருந்தது இப்போ வந்து ஒன் எயிட் ஃபைவ் ஜீரோக்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்.
லைஃப் டைம் வாரண்டியோட பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஓகே, சூப்பர்.
ஆமாம், இதில் எட்டு ஒம்பது கலர், இந்த ப்ரீமியம் சீரீஸ் எல்லாத்துலேயுமே ஒம்பது கலர் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம். இருக்கு. ஓகே. அவங்களுக்கு புடிச்ச கலர் வாங்கிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறையா இருக்குது.
ட்ரெஸ்ஸுல மட்டும் கலர் கிடையாதுங்க. வாட்டர் ஹீட்டர்லயும் உங்களுக்கு கலரு. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா அமேஸ் அப்படிங்கிற மாடலுங்க.
ஓ! சூப்பர்.
என்னோட டாப் செல்லிங் இத்தனை வருஷத்தில் அதிகமாக சேலான ப்ராடக்ட் அப்படின்னு இந்த ப்ராடக்ட் தாங்க.
ம். Super, super.
என்ன காரணம்னா சுவிட்சு இதுலேயே வந்துருங்க.
ம்.
ஓவரோட ஏதாவது கரண்ட் வந்துச்சுன்னா ட்ரிப் ஆயிருங்க.
ஓ!
ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டிட்டாங்கன்னா போதும்.
ஓகே.
பழைய மாடலில் கூட ரெண்டு ஆணி அடிக்கிற மாதிரி வச்சுருந்தோம்.
ம், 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 ம்.
நிறைய பேர் வந்து சஜஷன் சொன்னாங்க, ரொம்ப சிரமமாக இருக்குங்க ஆணி அடிக்கிறது.
ஓகே. ஆமா. ம். ஏன்னா அந்த ரென்டல் ஹவுஸ்ல கஷ்டம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமாங்க, அது இல்லாமல் இது ஒன்றும் பெரிய வெயிட் இல்லை, சிங்கிள் ஆணி இருந்தால் கூட போதும்னு சொன்ன நிறைய பேர் சொன்னாங்க.
ம், ம், ம். போதும்.
அந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துட்டோங்க. இது வந்து மெட்டாலிக் கிரே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே. ம், ம், ம்.
இதில் எட்டு ஒம்பது கலர் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க.
இருக்கு.
இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு நம்ம சேல் பண்ணிட்டு இருந்ததுங்க.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள மிஷினில் சுவிட்ச் பிரேக்கரோட வந்துடும்.
ஓகே. எல்லாமே
ஃபுல்லி ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்குங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு இன்க்ளூடிங் ஷிப்பிங்கோட பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, ஓகே. ஓ! Free shipping.
Free shipping தாங்க.
சூப்பருங்க.
எல்லா இடத்துக்கும் நம்ம அதே தாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஃப்ரீ. ஏன்னா நெறைய பேர் பொருள் வாங்குறத விட அந்த ஷிப்பிங் சார்ஜ் குடுக்கணும்னு யோசிப்பாங்க.
ஆமாங்க சார், நம்ம வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து ஷிப்பிங்கில் ஃப்ரீ தாங்க எப்பயுமேங்க.
ஃப்ரீக்கு தான். ஓகே.
ஒன் வே மட்டும் அவங்க அனுப்பணும், அதான் சர்வீஸு கம்ப்ளைண்ட்னா ஒன் வே மட்டும் அவங்க பே பண்ணி அனுப்பிடணும்.
ம், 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 ம். திரும்பி ரிட்டர்ன் நீ ஓ!
இங்கேருந்து நம்ம பே பண்ணி அனுப்பிச்சிருவோம்.
சூப்பர்.
சர்வீஸு ஃப்ரீயாக பண்ணிடுவோம்.
ம்.
ஸ்பேருக்கு மட்டும் அவங்க வந்து பே பண்ணணும். ஓகேங்களா?
Okay, okay.
இது வந்து அமேஸுங்கிற மாடலுங்க.
ஓ!
இதுதான் டாப் செல்லிங் ப்ராடக்ட்டு இத்தனை வருஷத்தில்.
ஓ! சூப்பர்.
ஓகேங்களா?
ஓகேங்க. உங்களுக்கு வந்து பிரைஸும் சொல்றோம், மாடலும் சொல்றோம். ஸோ அதனால உங்களுக்கு எது வேணுமோ நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க.
இந்த மாடல் தான் நீங்கள் என்ன பார்க்காத மாடலுங்க.
ஆமாங்க. இது புதுசா இருக்கு.
ஆமாங்க, இதெல்லாம் பழைய மாடல் தான். நீங்கள் அந்த மாடல் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் பார்த்தோம்.
ஆ ஆமா, ஆமா. பார்த்தேன்.
இது வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வச்சுருக்கிற மாடலுங்க.
ஆமாங்க. Super, super.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் எதுவுமே வராதுங்க.
ஆ. ஆமா.
பழைய மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் நிறைய வராது.
ஸ்க்ரூ இருக்கும்.
வந்து சர்வீஸ்க்கு வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும்.
ம்.
நிறைய பேர் உப்பு தண்ணியில் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ துரு புடிக்கும்.
அது பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கழட்ட முடியாது, சர்வீஸ் சிரமப்படுவாங்க.
ம்.
அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூஸ் இல்லாமல் பண்ணிட்டோம்.
ஓ.
இந்த அவுட்லெட் பைப்பும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மோல்டடுங்க.
ஓகே.
பழைய மாடலில் நம்ம தனியாக அட்டாச் பண்ணியிருப்போம்.
ம், ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மோல்டட்.
ஆமாங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வராது.
இருக்காது. ஓ.
ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டிட்டா போதும். இந்த மாடல் நேம் வந்து டூ பாயிண்ட் ஓங்க.
ம், ம். அத போட்டிருக்கீங்க.
மிஸ்டர் ஷார்ட்டில் டூ பாயிண்ட் ஓங்க.
Okay, super.
அதில் இது வந்து வாக்கர் அப்படிங்கிற மாடலுங்க.
ஓ! சூப்பருங்க.
மிஸ்டர் ஷார்ட்டில் டூ பாயிண்ட் ஓவில் வாக்கர் அப்படிங்கிற மாடல்.
வாக்கர். ஓகே.
ஒம்பது கலர் காம்பினேஷன் இருக்குது. பிளாக் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்குங்க.
ஓகே. ஓ! மேல மாறும்.
மேலே மூடி மட்டும் ஒரு ஒம்பது கலர் நம்மளுக்கு மாறுங்க.
ஓகே.
சேம் இதே தாங்க இதுலேயும் வாக்கர் பார்த்தோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஜாகர், வாக்கிங் ஜாக்கிங்.
ஓ! <chuckles> எப்படி பேர் வைக்கிறீங்க?
ஓகேங்களா?
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா சுவிட்சோட வந்துருங்க உங்களுக்கு.
ஓ!
ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டிட்டா போதும்.
Okay, okay. ம்.
சேம் அதே தாங்க எல்லாம்.
ஓகே.
ஃபுல்லுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்குறாங்க.
Okay, okay.
இந்தியாவிலேயே ஃபஸ்ட் டைமாக இந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம தான் பண்ணியிருக்கோம்.
ம். ம், ம். ஓகே.
நான் இதாகவே சொல்லிக்கிறேங்க.
ஓகே, ஓகே.
ஓகேங்களா?
கண்டிப்பா.
உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டபுள் தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்குறாங்க.
ஓகேங்க.
எதுக்காகனா சிங்கிள் தெர்மோஸ்டாட் தான் வந்து கட் ஆஃப் பண்ணுற வேலைங்க.
ம், ம், ம்.
ஒரு தெர்மோஸ்டாட் இருந்துச்சுன்னாவே தண்ணியோட ஃப்ளோ இல்லாமல் மிஷின் ஆன் பண்ணிங்கன்னா மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும்.
ஓகே.
இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தெர்மோஸ்டாட் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் எப்பயுமே ஃபங்க்ஷன் ஆகும்.
ம், ம்.
ஒருவேளை அது ஃபெயிலியர் ஆயிடுது ஏதாவது ஒன்று அப்படின்னா இன்னொரு தெர்மோஸ்டாட் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா வாக்கர், இது வந்து ஜாகருங்கிற மாடலுங்க.
Jogger. ஓகே.
சார், இப்போ இதோட ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து ஒன் எயிட் ஃபைவ் ஜீரோக்கு நம்ம பண்ணுறோங்க.
ஓ, எல்லாமே கம்மி.
டூ பாயிண்ட் ஓ டபுள் தெர்மோஸ்டாட்டோட அவுட்லெட் பைப்போட பார்த்தீங்கன்னா ஒன் எயிட் ஃபைவ் ஜீரோக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஜாகர் அப்படிங்கிற மாடலு இது வந்து டூ ஃபைவ்க்கு நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓ, ஓகே. ம். ஓகே.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் ஷிப்பிங்கோட பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பர். ஷிப்பிங்கோட.
ஸோ இந்தளவு டூ பாயிண்ட் ஓங்க மிஸ்டர் ஷார்ட்டில் இது வந்து ஜாகர் அப்படிங்கிற மாடல்.
Okay, free shipping. Okay. Okay.
இப்போ கரண்ட்டில் இந்த மாடலுக்கு வந்து இந்த ப்ரைஸுங்க டூ Zero five ஜீரோங்க.
Okay. Okay. So இதில் வந்து நம்ம மிஸ்டர் ஷார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் நார்மலாக வாட்டர் ஹீட்டர் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை மாடுறதுக்கு ஒரு பிளம்பரை நம்ம கூப்பிடணும், அவருக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். பட் இது வந்து அப்படி கிடையாது. நீங்களே ஒரு ஆணி அடித்து தாராளமாக அப்படியே மாட்டி ப்ளக் போட்டுக்கலாம். ஸோ அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி இருக்கும், அஞ்சு லிட்டர் பத்து லிட்டர். பட் இது வந்து உங்களுக்கு அன்லிமிட்டடாக வாட்டர் வந்துட்டே இருக்கும். வித்தின் செகண்ட் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தாராளமாக வரும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த மாடலுங்க சார்.
ஜாகர் பார்த்தாங்க, வாக்கிங் ஜாகிங், அடுத்தது என்ன madam running madam, running runner இந்த மாடல் பேருங்க.
ம். okay. ஓ, ரன்னிங். ம். ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா எம்சிபி பிரேக்கர் வந்துடும்.
ஓகே. ஓ.
ஓவர்லோட ஏதாவது கரண்ட் வந்துச்சுன்னா ட்ரிப் ஆகிற மாதிரி ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டிட்டா போதும்.
ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு பிரச்சனை என்னென்னு சொல்கிறாங்க, அந்த ஒயர் லென்த்து வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
ம். ஆ, ஆமாம் ஆமாம்.
சும்மா ஒரு ஆறு அடி பார்த்தாது ஒரு அடி பார்த்தாம ரொம்ப சிரமப்படுவாங்க.
ம் ம். கண்டிப்பாக.
அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாடல் டூ பாயிண்ட் ஓவில் விக்ரம் வின்னர் அடுத்த சீரீஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் மீட்டர் நம்ம வந்து கேபிள் கொடுத்துட்டாங்க.
ம். ம் ம். ஓ, நல்ல லென்த்து.
உங்களுக்கு எனக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள்.
ஆமாம்.
ஸோ அஞ்சரை அடிக்கு மேலே அவங்களுக்கு வந்து கேபிள் வந்துடும். ஸோ ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா இப்போ நிறைய பேர் ஒரு நூறு பேர் வாங்குறாங்கன்னா ஒரு முப்பது பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் லென்த் எனக்கு ஒரு ஒரு அடி சேர்த்தி கொடுங்க, ரெண்டு அடி சேர்த்தி கொடுங்கன்னாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
அதனால ஸ்டாண்டர்டாக எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த லென்த்து கொடுத்துட்டோம். அந்த கடைசி என்ன போங்க லென்த்து வீடியோவில் தெரியும், அதுக்காக தான்.
ஓகே ஓகே. ஆமா, இங்க பாருங்க.
ஸோ இந்த லென்த்துக்கு அவங்க வந்து பார்த்துக்கலாங்க.
ஓகே.
ஒன்றே முக்கால் மீட்டர் நம்ம ஒர்க்குக்கு எடுக்கிறோம்.
ம்.
ஸோ ஒரு அஞ்சரை அடிக்கு மேலே அவங்களுக்கு வந்து வந்துருங்க லென்த்து.
ஏன்னா சில பேர்த்துக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
இருக்குது இருக்குது, நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க.
ம்.
எங்கிட்ட நம்ம ஃபேக்ட்ரிங்கிறனால எங்களுக்கு தெரியும். ஒரு ரீட்டைல் ஷாப்பில் போய் அது கேட்க மாட்டாங்க.
அதுதான் அதுதான். ஆமா ஆமா.
நாங்கள் ஃபேக்ட்ரிங்கிறனால ஆர்டர் பண்ணுற நூற்றில் முப்பது நாற்பது பேர் பார்த்தீங்கன்னா இந்த லென்த்து பிரச்சனையினால கூப்பிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது பார்த்தீங்கன்னா வாக்கர் ஜாகர் ரன்னர் போனாங்க.
ம்.
இது வந்து வின்னருங்க.
ஓ, சூப்பர்.
இது பார்த்தீங்கன்னா ஸ்விட்சு பிரேக்கர் ரெண்டுமே வந்துருங்க.
ஆ. ஓகேங்க.
ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது கலர் காம்பினேஷன் எல்லாத்துலேயுமே இருக்குது.
ஓகேங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுவாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இப்போ பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஓ.
இன்க்ளூடிங் ஷிப்பிங்கோட ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார், சூப்பர்.
ஓகேங்களா.